பிள்ளைகளை ஆவிக்குரிய வழியில் வளர்ப்பதில் அதிக பங்கு உங்களுக்கே இருந்திருக்கும். அதை பற்றி சில வார்த்தைகள்.
கர்த்தருடைய கிருபையினால் பிள்ளைகளை வளர்ப்பதில் அதிக பங்கு எனக்கு இருந்திருக்கும் என்று நீங்கள் யூகிப்பதில் உண்மைதான். ஆனாலும் கர்த்தருடைய கிருபை இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது என்பதற்கு பல ஊழியக்காரர்களுடைய மனைவிகள் சாட்சிகளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அநேக மிஷினரிகளுடைய வாழ்க்கை வரலாறுகளை வாசித்து பார்த்திருக்கிறேன். அதிலே சுசன்னா வெஸ்லி தன்னுடைய பதினாலு பிள்ளைகளையும் தான் ஒரு ஆளாய் வளர்த்த ஆளாக்கினதை வாசிக்கும்போது, கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் இந்த பிள்ளைகளை வளர்ப்பது அப்படி ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஆண்டவரால் முடியாதது ஒன்றும் இல்லை என்று நான் விசுவாசித்தேன். உண்மையாகவே தேவன் என்னுடைய பலவீனங்களிலே, என்னுடைய ஞான குறைவுகளிலே எனக்கு கூட இருந்து எல்லாவற்றையும் நிறைவாக தந்து இந்த அளவிற்கு பிள்ளைகள் எல்லாரையும் வளர்த்தெடுக்கும்படியாயும் கிருபை பாராட்டினார். அதற்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன்.
பிள்ளைகள் தவறு செய்யும் போது தகப்பனுடைய தண்டனைக்கு தாய்மார்கள் பயந்து பிள்ளைகளுடைய தவறுகளை மறைத்து விடுகிறார்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
பொதுவாகவே தாய்மார்கள் பிள்ளைகளுடைய தவறுகளை அவ்வளவாக தகப்பனிடத்தில் சொல்ல மாட்டார்கள். முற்றிலுமாக தாங்களே அதை சரிப்படுத்தி அதற்கேற்ற தண்டனையும் கொடுத்து அவர்களை திருத்தி விடுவதுதான் உலக வழக்கம். அதை போலவே ஒரு சராசரி தாயாகவே நானும் கூட என்னுடைய பிள்ளைகளை அதிகமாக அவர்கள் மிகவும் பயங்கரமான தவறுகளை செய்பவர்களாகவெல்லாம் இல்லை, சின்ன சின்ன தவறுகளை வீட்டிலும் பள்ளியிலும் செய்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனாலும் அந்தந்த நாட்களிலே தேவன் கிருபையாக அவர்களை மன்னித்து ரட்சித்து தங்களுடைய தவறுகளிலிருந்து மறுபடியுமாய் மீண்டு இந்த நாட்களிலே ஊழியத்தை செய்யும்படியாய் அவர்களை உயர்த்தி இருக்கிறார். தேவன் எல்லாவற்றிலும் கூட இருந்து தாயினுடைய ஸ்தானத்திலே என்னுடைய பிள்ளைகளை தவறாமல் வளர்க்கும்படியாய் தேவன் எனக்கு பாராட்டின கிருபைக்காக ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன்.
பாஸ்டர் அவர்களை பற்றி எங்களுக்கு ஒரு நல்ல போதகராக, தேவ மனிதனாக, மேலும் ஆவிக்குரிய தந்தையாக தெரியும். ஒரு குடும்ப தலைவனாக, கணவராக உங்கள் கருத்து?
எல்லா விசுவாசிகளுடைய குடும்பங்களில் இருப்பது போலவே ஒரு சராசரி கணவனாகவே பாஸ்டர் அவர்கள் எங்களுடைய குடும்பத்திலும் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இனிமேலும் இருப்பார்கள். என்றாலும் அவர்களுடைய நேரங்களிலே மிகவும் முக்கியமான முக்கால் அரைக்கால்வாசி பங்கு ஊழியத்திற்காகவே அவர்கள் செலவழித்தார்கள், செலவழிக்கிறார்கள். காலையிலே நாலு மணிக்கு எழும்பினவர்களும் தங்களுடைய ஜெப நேரத்தை ஆறு, ஆறரை, ஆறே முக்கால் வரைக்கும் ஜெபமும் வேத வாசிப்பும் செலவழிப்பார்கள். அதற்கப்புறமும் திரும்பி ஏழு மணியிலிருந்து ஏழரை வரைக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு. மறுபடியுமாக தன்னுடைய கடமைகளை எட்டரை மணிக்கெல்லாம் காலை உணவு சாப்பிட்டு விட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் ஆஃபீஸ் ரூமுக்கு போகிறவர்கள் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு தான் சாப்பிட வருவார்கள். மதியம் சாப்பிட்டு விட்டு ரெண்டு மணியிலேருந்து நாலு மணி வரையிலும் ஓய்வு எடுப்பார்கள். மறுபடியும் நாலரை ஐந்து மணிக்கு மறுபடியும் ஆஃபீஸ் ரூம், திருப்பி ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் திருப்பி வீட்டுக்கு வர முடியும். இப்படி சாப்பிட்டு விட்டு மறுபடியும் படுத்து விடுவார்கள். இவ்விதமாக தன்னுடைய நாளினுடைய பெரும்பாலான நேரங்களை ஆண்டவருக்கென்றும் விசுவாசிகளை சந்திப்பதிலும் ஜெபத்திலும் ஆலோசனை சொல்வதிலும் வீடுகளை சந்திப்பதிலும் தன்னுடைய நேரங்களை செலவழித்தார்கள். அது உண்மையாகவே ஒரு ஊழியக்காரனுக்கு இருக்க வேண்டிய ஒரு குணாதிசயம்தான். என்றாலும் நாங்கள் எல்லாரும் இவ்விதமாக எங்களோடு அவர் நேரம் செலவழிய முடியாதது பற்றி நாங்கள் கவலைப்பட்டு கஷ்டப்படவோ இல்லை. தேவன் அதை எப்படி ஒரு இடத்துல வைத்திருக்கிறார். நாம் தானே எல்லாவற்றையும் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நான் பிள்ளைகளுக்கு சொல்வது வழக்கம். தேவன் எல்லாவற்றிலும் போதுமானவராக இருந்து இம்மட்டுமாக நடத்தினார். சராசரி ஒரு கணவனாக தன்னுடைய கடமைகளை செய்யவோ வீட்டினுடைய தேவைகளை சந்திக்கவோ எதிலுமே அவர் குறை வைத்ததில்லை. எல்லாவற்றிலும் தேவன் குடும்பத்தை சரியாக நடத்தி வந்தார். எல்லாவற்றிலும் கூட இருந்து தன்னுடைய ஆலோசனையை அவ்வப்போது தந்து என்னையும் பிள்ளைகளையும் தேவைகள் எல்லாவற்றையும் தந்து வழி நடத்தி கொண்டு வருகிற தேவன் அவருக்கு தந்த கிருபைக்காக நன்றியோடு ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன்.